ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆகஸ்ட் மாதத்தில் இந்த ரிஷபராசிக்கு உண்டான பொது பலன்களை நம்ம பார்க்குறோம். பொது பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்றதுனால நீங்கள் இது பொதுவான பலன்கள் தானே ஏன் கேட்கணும் அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு வர தேவையில்லை. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்களில் பெரும் பங்கு உங்களுக்கு அக்யூரசி அப்படியே நடக்கும் அப்படின்றதுனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான முழுமையான தகவல் கிடைக்கும். ரிஷபராசி அப்படின்னாலே எதாவது காளை மாட்டை சின்னமாக கொண்ட ராசி. இது இரண்டாவது தன்மையில், அதாவது ரெண்டாவது ராசியாக வர்றதுனால இந்த ராசிக்கு பேர் அர்த்த ராசிகள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அர்த்தம்னா பொருள் தேடுதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது பொருள் தேடுறதுல அதிக நாட்டம் கொண்ட ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த காளை மாடும் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ரிஷபராசியில் சின்னமாக கொடுத்துருக்க காளை மாடு என்ன சொல்லுதுன்னா, உழைப்பு அப்படின்ற பொருள் சம்பந்தமான ஒரு விஷயத்தை தான் அங்கே சொல்லுது. ஆனால் இவங்களுடைய பொருள் தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிலையானதாக இருக்கும். அதுக்கு பேர் வந்து ரிஷபத்துக்கு பேர் சிரராசின்னு பேர். காளை சிரமானது, அதாவது சிரம் உறுதியான தன்மை கொண்டது. அந்த ஒரு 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 அமைப்பில் தான் அந்த ரிஷபராசினுடைய அமைப்பே உங்களுக்கு இருக்கும். என்னென்னா பொறுமையானவங்க, நிலையானவங்க, பொருள் தேடுறதுல வல்லவங்க அப்படின்னு அர்த்தம் ரிஷபராசிக்கு. பேச்சு, உங்களுடைய பேச்சு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் செயல்கள் வேறு மாதிரி இருக்கும். பேச்சு மட்டும்தான் ஸ்வீட்டாக இருக்கும். அந்த சிரம் உறுதியான ஒரு தன்மை இருக்குது அப்படின்றதுனால ஒரு ஒரு ஃபோர்ஸான ஒரு ஆட்கள் கூட சொல்லலாம். வார்த்தைகளில் மென்மையாகவும் செயல்களில் அதிரடியாகவும் இறங்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் நமக்கு தேவைப்படுது. ஸோ ரிஷப ராசிக்கு இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் நம்ம பார்த்துருவோம். ராசியிலேயே குரு செவ்வாய், அதாவது ராசியின் மீது குரு செவ்வாய் 8 11 கூடிய குருவும், ராசிக்கு 7 12 கூடிய செவ்வாயும், 7 கூடியவரும் 8 கூடியவரும் இணைஞ்சு ராசியில் இருக்காங்க. நாலாம் வீட்டில், அதாவது மூணாம் வீட்டில் கடகராசியில் சூரியன், அவர் இந்த மாதத்திலேயே ஆகஸ்ட் மாதத்திலேயே சிம்ம வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கு போய் ஆட்சி பலம் பெற்றுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம வீட்டில் யார் இருக்காங்க அப்படின்னா இப்போதைக்கு இருக்கிறது புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. ஆடி மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்ர பயிற்சி அடைகிறாங்க. அப்போ கடகத்துக்கு வருவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சிம்மத்துலேயும் எடுத்துக்கலாம், கடகத்தில் வச்சும் பலன் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு 5ஆம் வீடான கன்னி வீட்டில் கேது, ரிஷபத்துக்கு 10ஆம் வீடான கேந்திரஸ்தானமான கும்பத்தில் சனி பகவான், லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் ராகு. இதுதான் ரிஷபராசிக்கு உண்டான கிரக நிலைகள். இதை ஒட்டி தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். இதுலேருந்து என்ன பலன் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கிட்டே வாங்க. ராசியில் குரு பகவான், முழு ஒளி கிரகமான குரு பகவான், ஜென்ம குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ம குரு கெடுதல் செய்யும், ஜென்மன் குருபதி ஏற மாதே ஜெயவீரராமன் வனம் சென்றான் வினையால் அப்படின்னு பாடல். ஸோ அந்த பாடலை அப்படியே நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கணுமானா கிடையாது.
ஜென்மத்துக்கு குரு வந்தால் வனவாசம் போகணுமானா எல்லாருக்கும் அப்படி நடக்காது. அவங்களுடைய தசாபுத்தி அமைப்பின்படி யாருக்கெல்லாம் வந்து தசாபுத்தி அமைப்புகள் பலமிழந்து இருக்குதோ அவங்க மட்டும்தான் அந்த மாதிரி வனவாசம் போவாங்க. நான் அந்த கருத்தையும் மறுக்கலை. பட் அதே நேரத்தில் இப்போது மொத்த மக்கள் தொகையில் ஒரு 1.5 கோடி பேர் ரிஷபராசியில் இருக்காங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே வனவாசம் போவாங்க அப்படின்னு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரிஷபராசி எல்லாருமே நீங்கள் எந்த ஜோசியிட்ட போய் நீங்கள் போய் உங்கள் நோட்டை கொடுத்தீங்கனாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் வனவாசம் போவீங்கன்றதை சொல்லிடுவாங்க. அப்படித்தானா அது முற்றிலும் மறுக்கப்பட வேண்டிய ஒரு கருத்தை நான் இங்கே ரொம்ப ஒரு எதிர்ப்பாக நான் தெரிவிக்கிறேன் இங்கே. ஏன்னா அப்போ தசாபத்திக்கு என்ன பலன்கள், மற்ற கிரகங்களுக்கு என்ன பலன்கள், வயதுக்கு என்ன கணக்கு இருக்குது, இப்படின்னு பல மாதிரியான விஷயங்களை ஆய்வு செஞ்சு நம்ம பலன்கள் வர வேண்டியது இருக்குது. என்னுடைய கருத்து அது ஏற்புடையது அல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திரன்ற மனோகாரகன் மேலே முழு ஒளி கிரகமான குருபகவான். ஏன்னா நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் முழு சுபராகவும் நம்ம எடுத்துக்கிறோம். அதிகமான தசாவருடங்களை கொண்ட கிரகமாகவும் அதிகமான அஷ்டவர்க்க பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் குரு பகவானை எடுத்துக்கிறோம். ஸோ குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டுக்கூடியவர் தான், அவர் தான் ராசியின் மேலே இருக்கார். ஆனால் அவருக்கு ஒளி அதிகம், அந்த ஒளியை கொடுக்கக்கூடிய தன்மைகளும் அதிகம். அப்போ சந்திரன் மேலே குருவினுடைய ஒளி படும்போது மனது ரொம்ப தெளிவாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம். இன்னும் ரொம்ப அக்யூரேட்டாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடக்கும். அது என்ன சுப நிகழ்ச்சிகளாக வேணாலும் இருக்கலாம். ஒன்று வீடு கட்ட துவங்குவீங்க, அல்லது வீடு கட்டிக்கிட்டு இருப்பீங்க, அந்த பணி முடியும், அல்லது வீடு கட்டி முடிச்சிருப்பீங்க, அந்த வீட்டுக்கு பால் காய்ச்சி குடியேறுவீங்க, அல்லது ஒரு குழந்தைங்க பெரிய மனுஷி ஆகிறதா இருக்கலாம், அல்லது காது குத்துறதா இருக்கலாம், அல்லது வளகாப்பு போடுறதா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சுப காரியம் ரிஷபராசிக்கு நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் நடக்கும். அதுதான் சந்திரன் மேலே என்ன ஜென்ம குரு அப்படின்ற பலனாக நம்ம எடுக்கிறோம். அடுத்து 7, 12 கூடிய செவ்வாய் ராசியில் இருக்கார். இது நல்லதா கெட்டதா? செவ்வாய் 7 கூடியவராக வர்றாரு, 12 கூடியவராக வர்றாரு. அப்போ அவர் கெட்ட வர்றானா கிடையாது. 7 கூடிய வேலையை செய்வார், 12 கூடிய விரயத்துக்கான வேலையை செய்வார். ஸோ ராசியின் மேலே இருக்கார் அப்படிங்கிறதுனால செவ்வாய் வந்து ஒரு தைரிய கிரகம், முரட்டு கிரகம் அப்படின்றதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு அச்சமில்லாத ஒரு சூழல் நிகழும். ரிஷப ராசிக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்திருந்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நிலைக்கு மாறுவீங்க. ஒரு சேஃப் உங்களுக்கு உங்களை உழைச்சி ஒரு பாதுகாப்பு வளையம் விழுந்துட்ட மாதிரியான ஒரு சூழல் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு செக்யூரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். கடன் ஏதாவது எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கடன் கிடைக்கும். கடன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். ஒரு முதலீடு போட்டால் தான் ஒரு தொழிலை செஞ்சு வெற்றி அடைய முடியும் அப்படின்ற ஒரு சூழலில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் தொழில் வளர்ச்சி அடைய போகிறது உறுதி. ஏன்னா உங்களை வாலண்டரியாக வந்து கடன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி யாராவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டம் நடக்கும். ஸோ அந்த கடனுக்காக நீங்கள் அலைய வேண்டியதோ கஷ்டப்பட வேண்டியதோ இல்லையோ, உங்களை தேடி வந்து அந்த செய்தி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எட்டுக்கூடிய குரு பகவான் கடனை கொடுத்து தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்காங்க. 3ஆம் வீட்டு சூரியன் 4ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறதுனால என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ரிஷபம் வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப ஏற்புடைய ஒரு ராசி. ஏன்னா 4ஆம் வீட்டுக்கு அதிபதியாக சூரியன் வருவார். சூரியன் தான் தோப்பு துறவு பெரிய பண்ணைகள் வச்சு விவசாயம் பண்ணக்கூடியது. அதாவது சின்ன விவசாயம் அப்படின்னா கடகராசியை குறிக்கும். பெரிய விவசாயம் அப்படின்னா பெரிய அளவில் பண்ணுறாங்க, பண்ணையார், பெரிய முதலியார் அப்படின்னா பெரிய முதல் போட்டு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து சிம்மத்தோடைய கான்செப்டில் வருவாங்க. அப்போ இந்த ரிஷபத்துக்கு தான் நாலாம் வீடாக சிம்ம வீடு வரும். அங்கே போய் சூரியன் ஆட்சி பலம் அடைகிறதுனால யாரெல்லாம் விவசாயம், பால் மாடு இந்த மாதிரி துறைகளில் இருந்து வருமானத்தை எதிர் ஈட்டிக்கிட்டு இருக்காங்களோ, அல்லது இந்த கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது இந்த மாதிரியான விஷயங்களோ, அல்லது விவசாயம் பண்ணுறாங்களோ, அல்லது விவசாயம் சொன்னோம்னா நம்ம காய்கறிகள் உற்பத்தி பண்ணுறதா இருக்கலாம், அல்லது தானியங்கள் உற்பத்தி பண்ணுறதா இருக்கலாம், இது எது ஒன்றா இருந்தாலும் தோப்புகள் வச்சுருக்கவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் இன்கம் கிடைக்கும். பெரிய ஒரு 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 இன்கம், திடீர் வருமானம், ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அஞ்சாம் வீட்டுக்கு எது இது எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா மன உளைச்சல்களை கொடுக்கும், தேவையில்லாத வம்பு வழக்குகளை கொடுக்கும், நம்ம யாரையோ போய் தேவையில்லாத வார்த்தை பேசி மாட்டிக்கூடிய ஒரு தன்மைகளை ரிஷபத்துக்கு கொடுக்கும். எப்பவுமே ரிஷபம் ஸ்வீட்டாக தான் பேசும். ஆனால் ஸ்வீட்டாக பேசும்போது தெரியாமல் ஒரு சில வார்த்தைகளை விட்டுடும், அதனால மாட்டிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தன்மைகள் அந்த இடத்துல மட்டும் நம்ம எச்சரிக்கிறோம். மன உளைச்சல்கள் வர்றதுக்கான காலகட்டமாக இருக்குது. அப்போ மனசு அப்படிங்கும்போது தேவையில்லாத சஞ்சலங்களுக்கான காலகட்டமாகவும் இருக்குது. ஸோ எண்ணங்களில் கவனம் தேவை. ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்கக்கூடாது, ரொம்ப போட்டு எதையும் குழப்பிக்கூடாது. மனசை ஃப்ரீயாக விடுங்க, ஹாப்பியாக இருங்க. இதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவை. அடுத்து தொழில் நல்லா இருக்குமா அப்படின்னா 10 கூடிய சனி பகவான் 10ஆம் வீட்டிலே வக்ரம் அடைகிறாங்க. ஸோ தொழிலில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். அந்த 3ஆம் வீட்டை 10ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற சனி பகவான் பார்க்குறது அப்படிங்கிறதுனால முயற்சிகள் கொஞ்சம் ஒரு முறைக்கு இருமுறை செய்யணும். எப்போவுமே ரிஷபம் ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லித்தரேன். ஒரு தடவையோடு நிப்பாட்டாதீங்க, 2 தடவை செஞ்சால் தான் ரிஷபம் எந்த ஒரு காரியத்திலையும் சக்ஸஸ் ஆகும். ரிஷபத்துக்கு மட்டும் ஒரு காரியம் நடக்கவே நடக்காதுன்னு இருந்துச்சுன்னா ரெண்டாவது முறை முயற்சி பண்ணால் ஜெயிச்சிடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு இருக்குது. அதுதான் இப்போவும் சொல்கிறோம். முயற்சிகள் ரொம்ப கடுமையாக இருக்கணும். முயற்சிகள் ஒரு முறைக்கு இருமுறை செய்யணும். ஏன்னா 3ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால உடன்பிறப்புகளால் தொந்தரவுகள், பக்கத்து வீட்டுக்காரங்களால தொந்தரவுகள் இதெல்லாம் கொடுக்கும். ஸோ மன சஞ்சலங்களை இவங்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், தேவையா பேச்சு தேவையா அப்படிங்கிறதுல எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத நபர்கள்ட்ட பேசவும் வேணாம், அன்னெசரியாக பேச வேணாம். பேச்சு தான் 3ஆம் பாவம், கம்யூனிகேஷன் தான் 3ஆம் பாவம். இது சார்ந்த வகையில் உங்களுக்கு தொந்தரவுகள் வரலாம் அப்படிங்கிறத 10ஆம் வீட்டில் வக்கரம் பெற்ற சனி பகவானுடைய பார்வை 3ஆம் வீட்டில் விழுகிறது சொல்லுதுங்க. இது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆகஸ்ட்டில் தான் சனியுடைய அந்த வக்ர பயிற்சினால் கடந்த மாதமே சனி வக்ரமாகி மகரத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிறனால இது ஒரு நிலை இருக்கும். இதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ரிஷபராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் சரிவுகள் வரும். இருந்தாலும் கொஞ்சம் போராடணும். ஒரு மாதம், அதாவது செப்டம்பர் அக்டோபருக்கு மேலே பெரிய அளவு லாபங்களை கொடுக்கும். நீங்கள் உங்கள் முதலீடுகளை எடுக்க வேணாம் அப்படின்றதான் நம்ம கொடுக்குற அட்வைஸ். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஏன்னா 5ஆம் வீட்டில் கேது, மார்க் கம்மியாகும், அவ்வளோதானே தவிர மற்றபடி பெரிய தொந்தரவுகள் எதுவும் ஏற்படாது. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் இருக்கும். ஏன்னா 7ஆம் வீட்டை செவ்வாய் பார்க்குது அப்படிங்கிறனால வாழ்க்கை துணை இடத்துல வாய் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். இவங்க ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல ஏட்டி பூட்டியாக பேசுவாங்க. செவ்வாயின்றது பேச்சால் வம்பு இழுத்து விடக்கூடிய கிரகம். பேசும்போதே ஒரு வார்த்தை கொஞ்சம் அதட்டி விட்டுரும் செவ்வாய். ஸோ அது வந்து 7ஆம் இடத்துல பார்க்குது அப்படின்றதுனால கணவன் மனைவிகளுக்குள்ள வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பு ரிஷபராசிக்கு நிச்சயம் உண்டு. ஸோ அந்த இடத்துல எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு எச்சரிக்கிறேனே தவிர எதிர்மறையான பலன்கள் எதுவும் சொல்லலை. குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசிக்காரங்களுக்கு குழந்தை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் மருந்து எடுத்துக்கலாம். மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ரிஷபராசிக்கு 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் லாப ராகு அப்படின்றதுனால 3, 6, 10, 11 இடங்களில் ராகு பகவான் இருக்கிறது நன்மை அப்படிங்கிறதுனால இந்த ராகு நன்மை தான் செய்வாரா அப்படின்னு கேட்டால் நன்மை தான் செய்வார். ரிஷபராசிக்கு பயணங்கள் மூலமாக லாபங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ லாங் ட்ராவல் பண்ணி தொழிலை டெவலப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உண்டு. ஸோ பயணங்களில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். பயணத்தில் எதுவும் இடையூறு வராது. இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப லாங் ட்ராவல் போயிட்டு வரும்போது அன்டைமில் போகிறது வர்றது இதில் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அப்படி இருக்கக்கூடிய பயணங்கள் மட்டும், ஏன்னா உங்களுக்கு தூக்கம் கெடும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. 11ஆம் வீட்டு ராகு அப்படின்றது அலைச்சல்களால் தூக்கம் கெடும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ இதை தவிர வேலைக்கு போகக்கூடியவங்க, பணி செய்யக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல அதிபதி சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துல கேந்திரம் ஏறி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஜாப்பில் ப்ரொமோஷன், அதே மாதிரி ஜாப்பில் இருந்த சிக்கல்கள் இனிமேல் சரியாகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த 6 கூடிய சுக்கிரனை சனி பகவான் இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருந்தார். இதனால் வேலைக்கு போன இடத்துல தொந்தரவுகள் வந்துருக்கும். ஜாப்பில் பக்கத்தில் வேலை செய்யக்கூடியவங்க நம்ம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்லிட்டு போக இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் வந்திருக்கும். ஸோ இதனால் இந்த தொந்தரவுகள் வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்கிறோன்னா இனிமேல் சரியாகும் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் இருக்குது. இருந்தாலும் எச்சரிக்கை தேவை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி பயணங்களை குறைச்சிக்க சொல்லிட்டோம், ஷேர் மார்க்கெட்டை பற்றி சொல்லிட்டோம், மாணவர்களை பற்றி சொல்லியிருக்கோம், திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லியிருக்கோம். புதுசாக திருமணம் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரன்கள் கூடி வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சுக்கிரன் பலமாக இருக்கார் இந்த மாதத்தில். பகை வீடு தான், ஆனால் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் அங்கே ஏறிக்கார். எங்கன்னா சிம்ம ராசியில் பூர்வ நட்சத்திரத்தில் சுக்கிரன் ஏறிட்டாவே திருமணத்துக்கான ஒரு அமைப்பை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். பர்டிகுலர் அந்த ஆகஸ்டில் மட்டும்தான் அவர் வந்து சுக்கிரன் வந்து சிம்ம ராசியில் பூர்வ நட்சத்திரத்தில் இருப்பாங்க, சொந்த நட்சத்திரத்தில் இருப்பாங்க. இந்த காலகட்டங்களில் ஏன்னா அவர் ராசி அதிபதியாக போய் 4ஆம் வீட்டில் சொந்த நட்சத்திரத்தில் ஏறும்போது தான் திருமணத்துக்கான காலகட்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ இது வரன் தேர்வங்களுக்கு சரியான காலகட்டம். இந்த அளவில் ரிஷபராசிக்கு உண்டான நல்ல பலன்களை நம்ம சொல்லி நிறைவு செய்கிறோம்.